இருந்து ரிலீஸ் ஆன அடுத்த சில வினாடிகளுக்கெல்லாம் கண்ணவிரான் மீண்டும் புதிய வழக்கில் போலீசாரால் சுற்றி வளைத்து கைது செய்யப்பட்ட காட்சிகள் தான் இவை பசுபதி பாண்டியன் கொலைக்கு பழிக்கு வழியாக நான்கு பேரை கொலை செய்த வழக்குகளில் போலீசாரால் கைது செய்யப்பட்டதால் பிரபலமானவர் கண்ணபிரான் என்கிற கண்ணபிரான் பாண்டியன் பதினைந்து கொலை கொலை முயற்சி வெடிகுண்டு வழக்கு ஆயுத தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட எழுபத்தோரு வழக்குகள் உள்ளதால் சரித்திர பதிவேட்டு குற்றவாளியாக போலீசாரால் அறிவிக்கப்பட்டவர் கண்ணபிரான் பசுபதி பாண்டியன் கொலைக்கு பழிக்கு பழி வாங்கியவர் என்று பெயர் எடுத்ததால் நெல்லை தூத்துக்குடி மாவட்டங்களில் அவர் சார்ந்த சமூக மக்களிடம் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது அதனை வைத்து சமூக இயக்கம் ஒன்றையும் தொடங்கி அதன் தலைவராகவும் உள்ளார் இந்த நிலையில் அண்மையில் வழக்கு ஒன்றில் சிக்கி கடலூர் சிறையில் அடைக்கப்பட்ட கண்டபிரான் ஜாமீனில் விடுதலையானார் தனது கணவரை சந்திக்க அவரது மனைவி குழந்தையுடன் வந்திருந்தார் ஆதரவாளர்களும் காத்திருந்தனர் கண்ணபிரான் வெளியே வந்ததும் அங்கு கழுகு போல காத்திருந்த நெல்லை போலீசார் அவரை கைது செய்ய சுற்றி வளைத்தனர் தனது மகனை கையில் வாங்கி வைத்துக் கொண்ட கண்ணபிரான் போலீசுடன் செல்ல மறுத்தார் தனது கணவரை கைது செய்யக்கூடாது என்று அவரது மனைவியும் ஆதரவாளர்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர் எ ஒரு வார சிறைக் காவலர்கள் வெளியில் சென்று கைது செய்யுமாறு போலீசாரிடம் கூறியதோடு உடன் வந்தவர்களை வெளியே செல்லுமாறு கூறினார் இதனால் அவருடனேயே நடந்து வந்த போலீசார் கண்ணபிரானை அப்படியே வளைத்து போலீஸ் வாகனத்தில் ஏற்ற முயன்றனர் பதற்றமான அவர் குழந்தையுடன் சென்று சாலையில் அமர்ந்து மறியல் செய் என்று மனைவியிடம் கூறினார் ஆனால் மனைவியோ நானும் வருவேன் என்று போலீஸ் வாகனத்தில் முதல் ஆளாக ஏறிக்கொண்டார் இதனால் கண்டபிரான் தனது குழந்தையுடன் போலீஸ் வாகனத்தில் ஏறினார் அன்னபிரானின் ஆதரவாளர்கள் போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டனர் தடுத்த அத்தனை பேர் மீது வழக்கு பதியப்படும் என்று காவல் ஆய்வாளர் எச்சரித்ததும் ஆதரவாளர்கள் சிலர் விலகிச் சென்றனர் இதற்கிடையே போலீசாரின் டெம்போ டிராவலர் வாகனத்தை கண்ணபிரான் ஆதரவாளர்கள் இரண்டு கார்களில் விரட்டியதால் நிலைமை விபரீதமானதை உணர்ந்த நெல்லை போலீசார் தங்கள் வாகனத்துடன் விருதாச்சலம் காவல் நிலையத்திற்குள் சென்றனர் நிலைமையை எடுத்துக் கூறியதால் பெண் போலீசார் துணையுடன் கண்ணபிரானின் மனைவி மகனுடன் வாகனத்தை விட்டு கீழே இறக்கி விடப்பட்டார் போலீசாரை கண்டதும் ஆதரவாளர்கள் பின்வாங்கினர் இதனையடுத்து எஸ்காட் பாதுகாப்புடன் கண்ணபிரானை போலீசார் நெல்லை அடைத்து சென்றனர் பாலிமர் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் லெஸ்ஸி ராஜா மற்றும் வேல்ராஜ்